விக்ரம் அம்பாலால் சாராபாய் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அவர் 1919 ஆகஸ்ட் 12 அன்று குஜராத்தின் அகமதாபாத்தில் பிறந்தார். தொழிலதிபர் குடும்பத்தில் பிறந்த அவர் சிறு வயதிலிருந்தே அறிவியல் ஆர்வம் கொண்டிருந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் படித்து PhD பட்டம் பெற்றார். சாராபாய் இந்தியாவில் விண்வெளி ஆராய்ச்சி தொடங்குவதற்கு முக்கிய பங்காற்றினார். 1962இல் இந்திய தேசிய விண்வெளி ஆராய்ச்சி குழுவை INCOSPAR நிறுவினார். பின்னர் அது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO ஆக வளர்ந்தது. செயற்கைக்கோள்கள் மூலம் தொலைத்தொடர்பு, கல்வி, வானிலை கணிப்பு போன்றவற்றை இந்திய மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அவரது கனவு இன்று நனவாகியுள்ளது. அவர் அணு ஆற்றல் வளர்ச்சிக்கும் பங்களித்தார். ஹோமி பாபா மறைவுக்கு பிறகு இந்திய அணு ஆற்றல் ஆணையத்தின் தலைவராகவும் பணியாற்றினார். 1966இல் பத்மபூஷன் விருது, 1972இல் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டு அவரது சாதனைகள் பாராட்டப்பட்டன. 1971 டிசம்பர் 30 அன்று கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அவர் மறைந்தார். வெறும் 52 வயதிலேயே இந்தியாவுக்கு அளித்த பங்களிப்பு அளவிட முடியாதது. இந்தியாவின் விண்வெளி திட்டம் உலக அரங்கில் உயர வேண்டும் என்ற அவரது கனவு இன்று ISROவின் சாதனைகளில் தெளிவாக காணப்படுகிறது. விக்ரம் சாராபாய் அறிவியல் மற்றும் கல்வி மூலம் சமூக முன்னேற்றத்தை நோக்கிய பார்வையாளர் என என்றும் நினைவு கூறப்படுகிறார்.